நடைபெறவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் முக்கிய மைய புள்ளியே மோடி ஆட்சி தொடர வேண்டுமா வேண்டாமா என்பதுதான். பாஜக பத்து ஆண்டுகள் இந்தியாவை ஆண்டது போதும், எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள். சிவகங்கை மாவட்டம் பனங்குடி பரப்புரையின் போது ப. சிதம்பரம் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் பனங்குடியில் தேர்தல் பரப்புரையின் போது ப. சிதம்பரம் பேசியதாவது.
ஆக இந்த தேர்தலில் முக்கியமான கேள்வி, பாரதிய ஜனதா கட்சிக்கு திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு தரணும். அதானே பிரச்சனை இந்த தேர்தல்ல. பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சியை மாத்தினா தான் அவர்களுக்கு அடக்கம் பொறுப்பு வரும். அது போட்டும். பத்தாண்டுகள் ஆட்சியிலே இருந்த மோடி அவர்கள் மீண்டும் இன்னொரு ஐந்து ஆண்டுகளுக்கு இருக்க வேண்டுமா இல்லையா என்பது பிரச்சனை. இந்த தேர்தல்ல வேலை என்பது, பிரச்சனை என்பது, மைய பொருள் என்பது மோடி அரசு இருக்கணுமா இல்ல இந்தியா கூட்டணி வரணுமா? மீண்டும் காங்கிரஸ் தலைமையிலே ஆட்சி அமைந்தால் தவணை தவறிய கல்வி கடன், அனைத்து கல்வி கடன்களும் ரத்து செய்யப்படும் என்று உறுதியளித்தார். மீண்டும் காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் கட்சி தலைமையிலே கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நீங்கள் வாக்களியுங்கள். இந்த தொகுதியிலே வேட்பாளருக்கு கை சின்னம், கை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.